ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கொல்கத்தாவை சேர்ந்த பெண் ஒருவருக்கு ரெண்டு வருடத்திற்கு முன்னால ஒரு விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்துல அவருக்கு தலையில மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து அவர் தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போதிலிருந்து இப்போது வரைக்கும் இரண்டு வருடங்களா தொடர்ந்து உயிருக்கு போராடி கொண்டே வருகிறார் என கூறப்படுது. அவருக்காக போடப்பட்டிருந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆறு லட்சம் ரூபாய் முடிந்தவுடனே என்னால் இனி எதுவும் செலவு செய்ய முடியாது என கணவர் கைவிட்டு விட்டார். அதுக்கப்புறமா மனைவியை பார்க்க மருத்துவமனைக்கு கூட வரவில்லை என சொல்லப்படுது. தொடர்ந்து அவர் வேறு ஒரு பெண்ணுடன் வாழ்க்கை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தொடர்ந்து இரண்டு வருடங்களா மருத்துவமனை நிர்வாகம் அந்த பெண்ணை கைவிடாமல் அந்த பெண்ணுக்கு பல்வேறு அறுவை சிகிச்சைகள் செய்து கவனித்து வந்த நிலையில இப்போ நீதிமன்றத்தை நாடி இருக்கு. இன்சூரன்ஸ் தொகை முடிந்து போன நிலையில மருத்துவமனை செலவுகள் மட்டுமே ஒரு கோடியை நெருங்கிவிட்டதாகவும் இனிமேலும் எங்களால் அந்த பெண்ணை பராமரிக்க முடியாது எனவும் இதுக்கு நீதிமன்றம் தீர்வு காண வேண்டும் எனவும் மனு தாக்கல் செய்திருக்காங்க. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் அந்த பெண்ணுடைய கணவரை அழைத்து விசாரித்த பொழுது அவர் தன்னுடைய மனைவிக்கு இடுப்புக்கு கீழ் எந்த உறுப்பும் செயல்படவில்லை, எனவே என்னால் அவரை பராமரிக்க முடியாது என கூறியிருக்கிறார். இதையடுத்து குடும்ப விஷயங்கள்ல தலையிட முடியாது என கூறிய நீதிபதிகள் இதுக்கு அரசு தீர்வு காண முடியுமா, இலவச ஆதரவு மையங்கள் அந்த பெண்ணை பராமரிக்க முடியுமா என்பது குறித்து அரசு விளக்கம் தர வேண்டும் என உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வழக்கை ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்காங்க. அன்னைக்கு கணவரும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு தீர்வு கிடைக்குமா, மருத்துவமனையிலிருந்து அவர் வெளியேற்றப்படுவாரா, கணவருக்கு ஏதாவது தண்டனை கிடைக்குமா, கணவர் அந்த பணத்தை கட்ட வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிடுமா என்பது பற்றி வரக்கூடிய தீர்ப்பில் தெரிய வரும்.